எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் சந்தோஷத்தை தேடுகிறீர்களா? நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்த்தேன். அதுதான் இந்த வீடியோட இன்ஸ்பிரேஷன். அதில் வந்து ஒரு நியூஸ் கேட்குறவர் வந்து ஒரு ஆன்மீக குரு கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் இந்த மெடிடேஷன் மூலமாக சந்தோஷத்தை தேடுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் கொடுக்குற பதில் வந்து, சந்தோஷத்தை தேடணும்னா துக்கமும் வரலாம், சுகம் துக்கம் மாறி மாறி வரும் இல்லையா? ஸோ துக்கத்தை பார்க்காம சந்தோஷத்தை பார்க்க முடியாது. அதனால நான் சந்தோஷத்துக்கு பின்னாடி போகல, நான் அமைதிக்கு பின்னாடி போகிறேன், பீஸுக்கு பின்னாடி போகிறேன். அந்த பீஸ் இருந்ததுன்னா இந்த சந்தோஷம்லாம் நமக்கு சேர்ந்து வந்துடும். அதனால் நான் சந்தோஷத்துக்கு பின்னாடி போகலை அப்படின்னு அந்த ஆன்மீக குரு சொல்கிறார். உடனே நான் உட்காந்து இதை பற்றிலாம் யோசிக்க ஆரம்பித்தேன். நம்ம ஞான மனனம் பண்ணோம்ல, அப்போ இங்கே அமைதின்றது எங்கே கிடைக்குது, எப்போ கிடைக்குது அப்படின்னு யோசிக்கும் போது, ஆத்மாவுக்கு நிரந்தர அமைதி அப்படின்னு எங்கே கிடைக்குதுன்னா சாந்தி தாமத்தில் கிடைக்குது. அது ஆத்மாக்களின் வீடு. அப்போ ஆத்மா ஆத்மாவாக இருக்கும்போது அங்கே என்ன ஓட்டங்களே இல்லை, ஒரு ஒளிப்புள்ளி மாதிரி அங்கே உட்காந்துக்கும். அதனால அங்கே அமைதியோ அமைதி. அதனால அது பேர் சாந்தி தாம். சாந்தினா அமைதி, அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நிவாசஸ்தலம். எல்லாரும் அப்படியே பின் ட்ராப் சைலண்டில் அமைதியாக இருக்கும். இது சாந்தி தாம். அப்போ இந்த பூமியில உடல் எடுத்து நடிக்கும் போது அமைதி எங்கேயா கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா சத்தியுக திரேதாயுகத்தில் கிடைக்கும். உங்களுக்கு அமைதியும் கிடைக்கும், சுகமும் கிடைக்கும். துக்கம்னா என்னன்னே தெரியாது சத்தியுக திரேதாயுகத்தில். ஓகே. ஆனால் துவாபர கலியுக காலங்கள் என்ன ஆயிடும்னா துக்கம்தான், கஷ்டம்தான் எல்லாம் இருக்கும். அப்போ சுத்தி வளைச்சு பார்த்தா சாந்தி தாமத்திலையும் சத்தியுக திரேதாயுகத்திலையும் நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கும் சுகமாக இருக்கிறதுக்கும் காரணம் என்ன அப்படின்னு ஆழமாக யோசிச்சு பார்த்தோம்னா, சாந்தி தாமத்தை நம்ம ஆத்மாவாக இருக்கும், அதனால நாங்கள் அமைதியாக இருக்கும். இங்கே சத்தியுகத்திலையும் தெரியாது, ஆத்மா அபிமானத்தில் இருக்கும். உடல்ல நடிச்சிட்டு இருந்தா கூட நான் ஒரு ஆத்மான்ற ஒரு புரிதல் இருக்கும். துவாபர கலிகாலத்துல நான் ஒரு தேகம்னு நினைப்போம். இந்த தேகத்துல நினைக்க ஆரம்பிக்கும் போதுதான் இந்த காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை எல்லாம் வருது. துக்கமும் சேர்த்து ஏற்றுட்டு வந்துடுது. சரியா? அப்போ உங்களுக்கு சந்தோஷம் வேணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது அமைதி பக்கம் தேடி போறது. அமைதி தேடி போகணும்னா நீங்க பண்ண வேண்டியது உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுக்கணும்.
ஓகேவா? நீங்கள் ஆத்மான்ற புரிதலில் இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அமைதி கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். எப்பெல்லாம் நீங்கள் மாயையினோட வசம் போயிட்டீங்களோ, தெரிஞ்சோ தெரியாமலேயோ காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஈடுபட ஆரம்பிக்கிறீங்களோ, துக்கம் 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 தான், வேற எந்த விஷயம் கிடையாது. அப்போது ரொம்ப பிரில்லியண்டான ஆள் என்ன பண்ணுவான் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, எப்பவுமே தன்னை வந்து ஆத்மஸ்திதியில் இருக்கிறதுக்கான முயற்சி செய்வான். கரெக்டா? அப்போது இவன் தனியாக சுகத்துக்கு பின்னாடிலாம் ஓட வேண்டாம், அமைதிக்கு பின்னாடி தனியாக போக வேண்டியதில்லை. ஆத்மாவோட நிலையே அமைதி தான். அதை எப்படி புரிய வைக்கலாம்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, இவரும் கோவக்காரரு அவரும் கோவக்காரரு, காரசாரமாக சத்தம் போடுறாங்க, கை கலப்பே ஆயிடுச்சுன்னே வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த அமைதியை பிரிஞ்சு போவாங்கல்ல, ரெண்டு பேரும் சாந்தமாவாங்கல்ல. அப்புறம் ஏன் இவ்வளோ கோவப்பட்டோம் ரெண்டு பேருமே சிந்திப்பாங்கல்ல. அப்படின்னு என்ன, ரெண்டு பேரோட இயல்பான தன்மை வந்து அமைதி தான். ஆனால் அந்த எக்ஸைட்டட் ஸ்டேட் போகிறது தான் கோவம். கோவத்தில் தான் சண்டை போட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு விட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ண, அமைதி வந்துடுறாங்க. ஏன்? ஆத்மா பை டிஃபால்ட் வந்து அமைதி தான். புரியுதுங்களா? இப்போ பாருங்களேன், எங்கள் அப்பா லௌகீக அப்பா, அவர் வந்து ஒரு மேடை பேச்சாளர் தான், பிஜேபியில் மாநில பொறுப்பு வரைக்கெல்லாம் இருந்தவர் தான். அப்போது அவருடைய ஒரு குணம் எனக்கு இருக்குல்ல. நான் யூடியூப்ல வீடியோ போடுறேன், நீங்கள்லாம் கேட்குறீங்க, பார்க்குறீங்க. அப்போது என்ன சொல்கிறோம், அப்பா அம்மா இவங்களோட குணாதிசயங்கள் குழந்தைங்களுக்கு வரும். அதை தான் நான் சொல்ல வரேன். அதே மாதிரி இறைவன் நம்ம உலகத்தில் 800 கோடி பேர் நடிக்கிறோம்னா 800 கோடி ஆத்மாவின் தந்தை. இப்போ அவரோட குணம் நமக்கு ஏதாவது ஒன்று வரணும்ல. அவர் வந்து அமைதியின் கடல், நம்ம வந்து அமைதியோட நதியோ குளமோ குட்டையோ அந்த லெவலில் இருக்கும். ஆனால் இருக்குல்ல. அதனால தான் யாரை கேளுங்களேன், உங்கள் வாழ்க்கையில லட்சியம் என்ன அப்படின்னு கேளுங்களேன், எனக்கு பைசா சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், எல்லாம் கதை கதையாக சொல்லுவாங்க. வீடு வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும், கார் வாங்கணும், எல்லாம் சொல்லுவாங்க. கடைசி அமைதியாக காலுக்கு மேலே கால் போட்டு உட்காந்து ஈஸி சேரில் உட்காரணும் அப்படின்வாங்க. கடைசியாக முடிக்கிறது எங்கே முடிக்கணும், அமைதியாக உட்காரணும் அப்படின்வாங்க. ஏன் அமைதி? அவர் அமைதியின் கடலோட குழந்தை நம்ம. ஸோ நம்ம எல்லாருமே அந்த அமைதியான இடத்துக்கு தான் வரோம். உலகத்தோட எல்லா பொருளோட டிசிஷன் அப்படி தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தண்ணி, குடிக்கிற தண்ணி, அது வந்து ரூம் டெம்பரேச்சர் தான் இருக்குது. நீங்கள் டீ போடணுன்னா என்ன பண்ணணும்? தண்ணியை சுட வைக்கணும், டீ தூள் போடணும், பால் போடணும். சூடாக வந்தோடனே நீங்கள் டீ எடுத்து குடிக்கிறீங்க. அந்த டீ எடுத்து குடிக்காமல் அப்படியே வைங்களேன், கேஸ் ஆஃப் பண்ணிட்டீங்களா, என்ன ஆகும்? அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகிடும்? ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். அப்போது தண்ணியோட இயல்பு நிலை என்ன? ரூம் டெம்பரேச்சர் தான். நம்ம சூடாக்குனா தான் வேறு டெம்பரேச்சருக்கு அது போகும்.
நம்மளுடைய இது என்னென்னா அமைதி தான். நம்ம ஆத்மஸ்திதியிலேயே இருந்தால் அமைதியிலேயே இருக்கலாம். நம்ம தேகாபிமானத்தை போய்ட்டு எக்ஸைட்டட் ஸ்டேட்டில் போயிட்டு நம்ம கோவப்படுவோம், எல்லா விகாரத்துக்குள்ளேயும் போயிடும். சரியா? ஸோ நீங்கள் சந்தோஷத்தை தேடுறவரா இருந்தால் நீங்கள் அதுலேருந்து ஃபோக்கஸ் பண்ணி அமைதிக்கு வாங்க. உங்களுக்கு அமைதி கிடைக்கணும்னா நீங்கள் ஆத்மான்ற ஒரு புரிதலில் இருக்கணும். அதுக்கு ப்ரூஃபு இந்த கல்பம் தான். சாந்தி தாமத்தில் இருந்த வரைக்கும் அமைதியோ அமைதி தான், மயான அமைதி தான். சத்தியுகம் திரேதாயுகத்தில் உடலோடு அமைதி தான், சுகம்தான். அப்போ இந்த சங்கமத்துல யாரு புத்திசாலித்தனம்னா, சங்கத்துல தான் உங்களுக்கு அறிமுகமே கிடைக்குது இறைவனை. அவர் ஆத்மாக்களின் தந்தை, அவர் பேர் பரமாத்மா, அவருடைய இயற்பெயர் வந்து சிவன், உலகம் அவர் அல்ல ஜெகோ காடுன்னு கூப்பிடுது சொல்லுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நேரத்துல ஆத்மான்ற புரிதல்ல இருக்க முடியுமா இருந்தால், நீங்க இருக்கிற நேரம்லாம் உங்களுக்கு அமைதி தான், இருக்கிற நேரம்லாம் சந்தோஷம் தான். அப்புறம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கல கிடைக்கல நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் என்னன்னா, நீங்க ஆத்மான்ற ஒரு புரிதல்ல கிடையாது, நீங்க தேகம்ன்ற ஒரு புரிதல்ல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இல்லை மாயையின் வசமா மாட்டின்னு. மாயன்றது என்ன? மனசை தோணக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள், அவ்வளவுதான். இதுதான் மாயன்றோம், ராவணன் சொல்றோம். சரியா? ஸோ அந்த பேட்டி காணும்போது அவருடைய தீசிஸ் ஒன்று சொன்னார். அதுலேருந்து ஞானம் மனனம் பண்ணும்போது எனக்கு புது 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 பாயிண்டெல்லாம் வந்தது. அதை உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, சில தகவல்கள். நான் எனக்குள்ள ஒரு மாற்றம் வந்திருக்கு. ஓகேவா? அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் என்னை வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வருஷமாக நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு நான் சொன்னேன் 15 வருஷத்துக்கு 16 வருஷம் ஆயிடுச்சு நான் ராஜயோகம் ஸ்டார்ட் பண்ணி. அதுக்கு முன்னாடி கடன் வந்தது, அதுக்கப்புறம் தான் நான் ராஜயோகம் கற்றுக்கிட்டேன், ப்ராக்டிஸ் பண்ணி இதெல்லாம் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். இவ்வளோ நாளில் எனக்கு என்னாச்சுன்னா, வாழ்க்கையில் ஒரு பெரிய பிடிப்பே இல்லை. பைசா சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசையே இல்லை, ஒரு அது மாதிரி இல்லவே இல்லை. இன்றைக்கி கிளம்புனா போதும் அப்படின்ற ஒரு ஃபீலிங்லேயே இருந்துட்டேன் நான். ஸோ பைசா பின்னாடியே போகல. எப்போ பார்த்தாலும் நினைவில் இருக்க முடியுமா, யாராவது ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா என்ன ராஜயோக நாலேஜ் சொல்ல முடியுமா, ஷேர் பண்ண முடியும், இப்படியே யோசிச்சேன்னா திடீர்னு கொஞ்ச நாளாக ஒரு வாரம் 10 நாளாக பைசா சம்பாதிக்கணும், இந்த பழைய பிரேமானந்தன் எனக்குள்ள வந்துட்டுருக்கு. ஸோ நான் நிறைய வெப் அப்ளிகேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கண்ணா முன்னான்னு பண்ணுறேன் இப்போ. ஓகேவா? ஸோ எனக்கே கொஞ்சம் இதுக்குள்ளே ஏதோ ஒரு தாட் வந்துட்டுருக்கு, ரைட்டு நம்ம பழைய நிலைமைக்கு வந்துட்டுருக்கோம், இன்றைக்கி நாளைக்கு நம்ம வந்து பழைய நிலைமைக்கு வந்துடலாம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, அதில் நான் நிறைய அப்ளிகேஷன்லாம் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு சில விஷயங்கள் புரிய வந்திருக்கு. இப்போ நம்ம வெப்சைட், நமக்கு டிவைன் கனெக்ஷன்ஸ்னு வெப்சைட் இருக்குது. பொதுவாகவே ஒரு வெப்சைட்டில் என்ன ரொம்ப முக்கியம்னா, அந்த பேர் இருக்குல்ல, divineconnections.com அப்படின்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு ஒரு வெப்சைட்டுக்கு ஒரு பேர் இருக்கும். இந்த பேரை காப்பாற்றிக்கிறதுக்கே நீங்கள் வருஷம் வருஷம் ஒரு ஃபீஸ் கட்டணும். அதேமாதிரி இந்த ஃபைல்ஸ்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, ஸ்டோர் பண்ணுறோம்ல, அந்த பேர் டொமைன் ஸ்பேஸ்ன்றோம். அந்த டொமைன் ஸ்பேஸுக்கு நீங்கள் காசு தரணும். நம்ம தான் அதுக்கு 13,000 14,000 ரூபா கட்டிகிட்டு இருக்கோம் நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸுக்கு.
இப்போது இந்த வெப்சைட்லாம் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா, டொமைன் நேமும் தேவையில்லை, டொமைன் ஸ்பேஸும் தேவையில்லை. இது எனக்கு முன்னாடியும் தெரியும். ஆனால் அது கிட் ஹப்பில் நீங்கள் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட முழு வெப்சைட்டை ஹோஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் டொமைன் நேம் டொமைன் ஸ்பேஸ் தேவையில்லை. ஆனால் எப்படி வரும் அப்படின்னா, பொதுவாக எப்படி வரும்னா, divineconnections.com இருக்கிறது வந்து அவங்க வராது. github.com/divineconnections அப்படின்னு கிரியேட் பண்ணி கொண்டு வரலாம். ஓகேவா? ஸோ யாருக்கு இது இந்த ரன்னிங் காஸ்ட் இருக்கோ, அதாவது டொமைன் நேம் டொமைன் ஸ்பேஸ்க்கு வந்து வருஷம் வருஷம் கட்டணும்ல, அந்த காஸ்ட் எனக்கு வேண்டாம், ஆனாலும் பண்ணணும்னா பண்ண முடியும். ஆனால் அதில் வந்து சில சிக்கல்லாம் இருக்குது, சின்ன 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 சிக்கல் இருக்குது. ஆனால் எனக்கு வெப்சைட் இருக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு இருக்கும். இப்போ இந்த ரெஸ்யூமெல்லாம் போடுறாங்களே பசங்க, அதை என்ன பண்ணுவாங்க, PDF ஃபைலாக கொடுத்துருவாங்க, டாக் ஃபைலாக கொடுத்துருவாங்க. இது பதிலாக வெப்சைட்டாக கொடுக்கணும்னா இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தது இந்த மொபைல் ஆப்லாம் பார்த்துருக்கீங்களா? இப்போ நீங்கள் வந்து எல்லாருமே ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்கீங்க, சில பேர் ஆப்பிள் ஃபோன்லாம் வச்சுருக்கீங்க. அதில் நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல. இப்போ இதை நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆப்பிளுக்கு கூகுளுக்கு நீங்கள் காசு கொடுத்து ஓகே அந்த ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணணும். அப்போ தான் ஒர்க் பண்ண முடியும். இவ்வளோ நாள் நான் அப்படி தான் புரிஞ்சிருந்தேன். இப்போ இந்த ப்ளே ஸ்டோர்லேயே போடாமல் ஆப்பிள்லேயும் போடாமல் கூட நீங்கள் ஒரு ஸ்டாண்டலோன் அப்ளிகேஷனாக இதில் கிரியேட் பண்ணலாம். முன்னாடி வந்து ஒரு ப்ளே ஸ்டோரில் நீங்கள் ஒரு ஆப் போடணுன்னா $5, எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து அது 10 20 $25 இருக்குது. ஒன் டைம் ஃபீஸ் தான் அது, ஆனால் கட்டணும். அதையே இல்லாமையே கூட நீங்கள் வந்து ஒரு ஆப்பை நீங்கள் வச்சுக்க முடியும். இப்போ அதை ஒன்று நான் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கேன், புரியுங்களா? இதை கற்றுக்கும் போது புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். அப்புறம் என் குழந்தை சொன்ன பார்த்தீங்களா, பெரிய அந்த ஐஐடி இது ஆக்சுவலாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த எக்ஸாம் ஃபீஸ் டைம்லாம் முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக என்னென்னா, நேற்று ஈவினிங் 9 மணிக்கு என் ஒய்ஃப் பொண்ணு வந்து காட்டுறான், இந்த மாதிரி அடுத்த ஃபீஸ் கட்ட சொல்லி வந்திருக்கு அப்படின்னு. எடுத்தெல்லாம் பார்த்தா எனக்கு தெரியும், 3 பேப்பர் படிக்கணும்னு சொன்னால் 4000 போட்டு போய் 12,000 கட்டணும், 12,100, அது என்ன கணக்குலன்னு தெரியல. போன வாட்டி 8,000 கட்டணும், 8,100 கட்டினேன். இது எப்போ கட்டணும்னா இன்றைக்கி கட்டணும். அதாவது நீங்கள் பார்க்குற வீடியோ நாளைக்கு தான், அதை நீங்கள் கடந்து தான் பார்ப்பீங்க. அதாவது எனக்கு வந்து மொத்தமே வந்து ஒரு 8 மணி நேரம் தான் விண்டோவே இருக்குது இந்த பைசா ரெடி பண்ணுறது. குழந்தைகிட்ட கேட்டால் நான் இப்போ தான் பார்த்தேன், இப்போ தான் சொன்னேன் அப்படின்னு. குழந்தைங்களுக்கு வந்து அந்த சீரியஸ்னஸ் வரல. ஏன்னா இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, அந்த ஃபுல் ப்ரோக்ராம் வந்து அவரோட இமெயில் ஐடியில் தான் கனெக்ட் ஆகுது. ஸோ அவள் பார்த்து தான் சொல்ல முடியும் இன்னைக்கு வந்துச்சு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நமக்கு தெரியாது. ஸோ தெரில இது எப்படி கட்ட போகிறேன்னு தெரில. நாளைக்கு நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருக்கும், கட்டி முடிச்சிருப்பேன், இல்லை என்னவோ நடந்திருக்கும். அது என்ன நடந்திருக்குன்றதை வந்து நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும், அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.